யாழ்ப்பாணத்துல இருந்து போறோம்ல.
யாழ்ப்பாணத்துல
எங்க உள்ளுக்கு?
போலையாக்கிட்டீங்க யூடியூப்.
ரோசினி என்ன எங்களுக்கு வருங்காலம் பிஏ. இந்தாங்க மைக் மைக்.
எங்க?
150 150 பேர் கூடிக்கிட்டே இருக்கு. எங்க தூத்துனே யாழ்ப்பாணம் வந்துட்டு போய்க்கிட்டு இருக்கோம். ஜாலி.
நான்
ஓ, நாய்ஸ் வந்து இருக்கு. நாய்ஸ் இருக்கு. ஆ ஹாய். Hi hi. யாருன்னு தெரியல. இப்போ ஸ்ரீலங்கா ஜஃப்னா. தமிழ் யார் இருக்கீங்களா? தமிழ் யார் இருக்கீங்களா? ஜஃப்னா வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. ஜாலியாக இருக்கு. ஜப்னா பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கணும்னா கேட்கலாம்.
இது தலையா? இது என்ன? முல்லைத்தீவு போர்டர்ல இருப்பாங்க. இலங்கை யுத்தம் ஏற்பட்ட காலத்துல அதிகம் பாதிக்கப்பட்ட பிரதேசத்துல நாங்க போயிருக்கோம். யுத்தத்தினால பாதிக்கப்பட்ட இடங்களை பார்க்க முடியுமான்னு தெரியல. நம்ம அந்த வழியா தான் டிராவல் பண்ணி போக போறோம். முல்லைத்தீவு நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி தான் இருக்கு. பாருங்க, ரெண்டு பக்கமே நீர். இதுக்கு நடுவில் போயாகணும். அங்கிட்டு இருந்து ஒன் வே, ஒன் வே அது. ஆ? அங்கிருந்து வரலாமா? எல்லாம் உடஞ்சி பாருங்க எப்படி இருக்கு. ஓகே, நான் போகிறது மட்டும் தான். அங்கிட்டு இருந்து வாகனம் கொண்டு வர இயலாது. பிரபாகரனை கொன்ற இடம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முள்ளிவாய்க்கால்ல இருக்கும். யுத்தம் நடைபெற்ற இடம் தான், இடமாக இது காணப்படுது. ஓ, பாருங்க, வந்து ஒன்றுமே இல்லை. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணணும் போல. Hi, hi. Hi. Where are you going? We are going to Nuwara Eliya. Now in Jaffna.
Hi hi hi. Bye.
Hello. ஓ பாஸ், சொல்லுங்க pass.
Live in Sri Lanka. Sri Lanka.
அந்த கடைக்கு Pass invoice மட்டும்தான் வந்திருக்கு பாஸ், தகரத்தை காணோம் வெளியில. இது என்ன பிரச்சனை கேட்டால் பாஸ், இந்த போட்டிருந்தீங்க 30 கேஜின்னு போட்டிருந்தீங்க.
Yeah.
Pass, நம்ம 30 கேஜி ஸ்டாக்கு இல்லாமல் போயிருக்கு. நான் இந்த லோடை ஏற்றல, நான் ஏற்றலை. இது நான் செங்கோலுக்கு வந்தப்போ இந்த லோடில் ஏறி வந்துட்டேன். இன்வைஸ் இருக்கு. இந்த கடைக்கு சாமான் ஏற்றப்பட்டில்ல பாஸ். மற்ற ரெண்டு கடை, ரெண்டு மூணு கடைக்கு அந்த மாதிரி ஏற்றப்பட்டில்ல. சரியான சிக்கலாக போயிடுச்சு. இது என்ன இந்த அதை போட்டு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு லொரியில் அடுத்த வார லோரில் இந்த அது அவர் ரெப் மாதிரி எனக்கு அவார்டு இந்த எஸ்எஸ்அடிஸ் ஆர்டர் ஒன்று பீலியா தான், அதுவும் வந்து இல்லை ஒரு கடைக்கு. இப்போ எல்லாரும் என்னைய தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் இனி என்னத்தை செய்யறது? நான் பேலன்ஸ் பண்ணி அவரை நீ சொல்லவும் இயலாது. இது என்ன இன்னொரு 3 நாள் லொரின்னு வரும் போஸ். புதன்கிழமை அப்போ அதில் எடுத்துக்கணும் போஸ். சரி போஸ், நன்றி. பொய் பொய் எனக்கு பொய் சொல்லி சொல்லி என்னம்மா பொய் இன்வைஸ் ஆயிருக்கா, சாமான் ஏற்றலையா?
நான் சொல்ல வேண்டியது இருக்கு.
பைக் வந்தா சொல்லிட்டு போவாங்க.
எங்க தாய்கிட்டே போய்.
இன்னும் அந்த கொல்லப்பட்ட அந்த இடமெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த இடமெல்லாம் போமா இல்லையா? அந்த யுத்தம் நடந்த இடத்துல அந்த வீடுகள் எல்லாம் உடைஞ்சது.
அதெல்லாம் மாறி
இல்ல.
நாங்களே நீங்க
இல்ல.
இதெல்லாம் புதுசா கட்டினது.
இதெல்லாம் கட்டிட்டாங்க. அது உடைஞ்ச இடம் இது யாரும் இருக்குன்னு சொன்னாங்க, இன்னும் அப்படியே இருக்கு. அதெல்லாம் அது ஒண்ணுமே செய்யாம அப்படியே இருக்கு. இல்லைன்னா எல்லாம் கட்டியாச்சு.
10 வருஷம் சேஞ்ச் ஆகும்.
சேஞ்ச் ஆகாம இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட புழுகிறது நம்மள அதை நம்புறது.
ஒரு சில விஷயங்கள் இருக்கு அப்படியே.
ஆ.
ஆயுதம்லாம் இருக்கு. ஆயுதம்லாம் இருக்கு.
முல்லைத்தீவு மகா வித்தியாலயம்.
சாப்பிடு.
சாப்பிடுவோம். ஓகே.
ஒரு சீட் தான் தவறு இருக்கு.
ஒரு பக்கம் தான் இருக்கு.
இல்ல.
ஒரு பக்கம் தேவும்.
ரெண்டு பக்கம் இருக்கு, ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் இருக்கு.
அவசியம் சுத்தி எடுக்காம அப்படி சுத்தி ஓரத்துக்கு போட்டு
ஒரு பக்கம் தான் வரும்.
போமா?
போமா?
சரி அங்க.
போட்டு போமா?
கண்ணு கண்ணு இது
இருக்குண்ணா இருப்பா. வாரணா வாப்பா. ஓ. ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். பட் நாங்கள் போக வேண்டிய கடைகள் இங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு இந்த ஏரியாவில் தான் இருக்குது. சாப்பிட்டு நாங்கள் அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.